பொறியியல், மருத்துவம் மற்றும் ஒலிம்பியாட் துறைகளில் கோயம்புத்தூரின் சிறந்த மாணவர்களுக்கான ஆலன் கரியர் இன்ஸ்டிடியூட் சோபன் 2025 பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை நவ இந்தியா பகுதி இந்துஸ்தான் கல்லூரி கூட்டரங்கில் ஆலன் கரியர் இன்ஸ்டிடியூட் பிரைவேட் லிமிடெட் தனது வருடாந்திர ஆண்டு விழாவான சோபன் 2025 நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நிறைவு செய்து, பொறியியல் மற்றும் மருத்துவ நுழைவுத் தேர்வுகளில் சிறப்பாக சாதித்து முன்னணி தேசிய கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற கோயம்புத்தூரின் சிறந்த மாணவர்களை கௌரவிக்கும் விழா நடைபெற்றது. இந்த சோபன் கோயம்புத்தூர் பதிப்பில் விருந்தினர்களாக சக்தி கல்வி நிறுவனங்களின் துணைத் தலைவர் ER தீபன் தங்கவேலு, பிருந்தாவன் வித்யாலயாவின் தாளாளர் மற்றும் முதல்வர் வனிதா திருமூர்த்தி, கோவை வித்யாசிரமத்தின் தாளாளர் மற்றும் கல்வி இயக்குநர் டாக்டர் SP Thenmozhi ஆகியோர் கலந்து கொண்டனர். முறைமை கல்வித்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தி AVG பள்ளியின் முதல்வர் சிவக்கொழுந்து, தி NGP பள்ளியின் முதல்வர் பிரீதா, தி NGP பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் நடராஜ், பிருந்தாவன் பப்ளிக் பள்ளியின் துணை முதல்வர் முத்துக்குமாரி, மவுண்ட் லிட்டெரா ஜி பள்ளியின் முதல்வர் வெங்கட் மற்றும் அத்வைத் தாட் அகாடமி ஒருங்கிணைப்பாளர் கவிதா ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். இந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் பொறியியல், மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் மாணவர்கள் பெற்ற அபூர்வமான சாதனைகளை பதிவு செய்தது. இதில் 16 மாணவர்கள் IITகளில், 27 மாணவர்கள் NITகளில், 10 மாணவர்கள் IIITகளில், 2 மாணவர்கள் BITSஇல், ஒரு மாணவர் IISTயில், 3 மாணவர்கள் IISERஇல், 10 மாணவர்கள் VITயில் சேர்க்கை பெற்றனர். மேலும் 90 மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரியிலும் 170 மாணவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்க்கை பெற்றுள்ளனர். ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல் மற்றும் திருப்பூர் ஆகிய இடங்களைச் சேர்ந்த மதிப்புமிக்க கல்வி பள்ளிகள் மற்றும் மாணவர்களுக்கு ஆலன் கோயம்புத்தூர் ஒரு சிறந்த வழிகாட்டுதல் தளத்தை வழங்குகிறது. இந்த நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக இந்திய வருவாய் சேவையைச் சேர்ந்த வருமான வரி ஆணையர் டாக்டர் ஏ ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு பேசுகையில், நமது மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தேசிய அளவில் புகழ்பெற்ற பொறியியல் மற்றும் மருத்துவ நுழைவுத் தேர்வுகளில் தகுதி பெற்று வெற்றி பெறுவதை காண்பது எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை அளிக்கிறது. மாணவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் அவர்களை தொடர்ந்து ஆதரித்த பெற்றோருக்கு என் வணக்கம். மாணவர்களுக்கு இத்தகைய நம்பகமான மேடையை வழங்கிய அலன் கோயம்புத்தூரை மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். கோயம்புத்தூரிலிருந்து இன்னும் பல வெற்றி கதைகள் உருவாக வேண்டும் என்பதே எனது விருப்பம் என தெரிவித்தார். அலன் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மையங்களின் கல்வித் தலைவர் மற்றும் கணித துறை ஆசிரியரான சந்தோஷ் சிங் பேசுகையில், ஒலிம்பியாட்கள், IIT மற்றும் நீட் நுழைவுத் தேர்வுக்காக தமிழ்நாட்டின் திறமைகளுக்கு வழிகாட்டும் எனது அனுபவத்தை மாணவர்களின் அர்ப்பணிப்பும் வெற்றியும் உறுதிப்படுத்தியுள்ளன என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள், மாணவர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
And he would brief you about this success story, the dream which he saw, and the baton from Pondicherry to Coimbatore, which he brought in, and he opened the school over here. So he would take you through with all the felicitations. After him, the result highlights, after sharing with this, our campus head of Allen Coimbatore, Nadala Mohan Krishna sir is present there. And then my campus head from Allen Madurai, Srinivas Perumal sir will be there. He'll be the closing comments he'll be giving in. Founder sir, the show is yours, please.
வணக்கம். உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு தருணம். நான் உண்மையிலே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய டியூட்டி இப்போ என்னன்னு சொன்னாக்கா, இந்த ஆலனை பற்றி நான் கொஞ்சம் விரிவாக சொல்லணும். ஏன்னா ஆலன் தமிழகத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வந்தோம் அவங்கள. சற்று ஏறக்குறைய 7 வருடங்கள் கழிந்து விட்டன. அந்த பாண்டிச்சேரிக்கு வந்த பிறகு இந்த சக்சஸ் ரேட்டை பார்த்த பிறகு I thought இது வந்து த்ரூ தமிழ்நாடு இருக்கிற மெயின் சிட்டிஸில் முதல்ல நம்ம போகணும். ஏன்னா எனக்கு நான் 100% convinced, the best city in Tamil Nadu, தமிழ்நாடுன்னு சொல்லலாம். Second biggest city Coimbatore. I am really proud. I request.